என்ன மாப்பிள்ள, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சோகமாக இருந்தா இப்போ சிரிச்சிட்டு இருக்க? என் பொண்டாட்டி பெருநாக்கு 10,000 ரூபாய்க்கு சேலை எடுத்திருக்கா. அதுக்கு ஏன்டா சிரிக்கிற? அதான் உன் பொண்டாட்டி கிட்ட காட்ட போயிருக்கான் வச்சான். ஏன் பொண்டாட்டி கிட்டையா? எங்க இருந்துடா வரீங்க? பற்ற வைக்கிறதுக்கே 10,000 ரூபா செலவு பண்ணியிருக்க பார். நல்லா வரீங்கடா டேய். என்னங்க, உங்கள் ஃப்ரெண்டு அவர் ஒய்ஃபுக்கு 10,000 ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுத்துருக்காரு. நீங்களும் தான் இருக்கீங்களே. இப்போ என்ன, உனக்கு 10,000 ரூபாய்க்கு சேலை தான் வேணும். சாயங்காலம் என்னமோ வாங்கிட்டு வரேன், கொஞ்சம் சரி. அப்படியே வாங்கிட்டாலும்.
A few moments later.
இப்போ என்ன, 10,000க்கு புடவை தானே, ரெடி பண்ணிடுவோம். இந்தாமா ராசாத்தி, நீ கேட்ட 10,000 ரூபா புடவை, சந்தோஷமா? எனக்கா 10,000 ரூபாவா? என்னவோ அவன் மட்டும்தான் 10,000 ரூபாய்க்கு புடவை வாங்குவானாம். ரொம்ப தான் பித்திக்கிறான். இருங்க, இது போய் காமிச்சு அவளை வெறுப்பேற்றிட்டு வரேன். சப்பப்பா, என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. என்ன டாடி, 2,000 ரூபா புடவை வாங்கி 10,000 ரூபான்னு சொல்லி அம்மாவை ஏமாத்துறீங்க? பொய் சொல்கிற தப்பு இல்லையா? பார்த்துட்டியா, தயவு செஞ்சு அவங்க அம்மா கிட்ட சொல்லிடாதடா, குடும்பத்தில் குண்டு வச்சிருவா. பொய் சொல்கிறது தப்பு தாண்டா, ஆனால் 3 விஷயத்தில் பொய் சொல்ல அனுமதி இருக்கு மார்க்கத்தில். அது என்ன டாடி 3 விஷயம்? ஒன்றாவது போர்க்களத்தில் பொய் சொல்லலாம், ரெண்டாவது மனைவியை சந்தோஷப்படுத்த பொய் சொல்லலாம், மூணாவது 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்கள சேர்த்து வைக்க பொய் சொல்லலாம். இதை தவிர எதுக்கும் பொய் சொல்கிறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. 1400 வருஷத்துக்கு முன்னாலே தெரிஞ்சிருக்கு பாரு. என்னது, எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த பொண்டாட்டிங்களை சமாளிக்க முடியாதுன்ட்டு. ஆஹா, போங்க டாடி, உங்களுக்கு ஒரு வேலையே இல்லை.
மஹமூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்க்கை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.